அனைவருக்கும் மதிய வணக்கம். வேலைன்னு வந்துட்டா வெயிலாது பனியாது மழையாது அப்படின்ற மாதிரி இறங்கிட்டேங்க காலையிலேயே வேலைக்கு. நம்ம செடிகளை பார்த்தோன்னா அந்த வேலையை முடிக்கலன்னா நம்மளுக்கு ஒரு நிம்மதியான ரெஸ்ட்டு கிடைக்காது. அதனால் நான் காலையிலேயே வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டேன். உங்கள் எல்லாருக்கும் கண்ணை கவரும் விதமாக ஒரு வீடியோ போட்டுட்டு அப்படியே நம்ம ஒரு ரெண்டு செம்பருத்தி செடியில் வந்து கொஞ்சம் பூச்சி தாக்குதல் இருந்தது, அதுக்கும் மருந்தை கொடுத்துட்டு மற்ற செடிகள்லாம் என்னென்ன பண்ண எல்லாத்தையும் வரிசைப்படுத்தி வச்சிட்ருக்கேன் நான். எப்படியும் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் வேலையாகும் நம்ம நடவு செய்யணுன்னா. நான் தோட்டக்கார பையனுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், எப்போ வருவாங்க வருவாங்கன்னு. வந்த உடனேயே ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். மீதி எல்லாம் வந்து மண் கலவை எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். தொட்டிகள்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். அவங்க இன்றைக்கி வரேன்னு இருக்காங்க, எந்த டைமுக்கு வரேன்னு சொல்லல. ஆக்சுவலாக நாளைக்கு வரேன்னாங்க. நாளைக்கு எனக்கு கொஞ்சம் டைம் பத்தாது, அதனால் இன்றைக்கே வர சொல்லியிருக்கேன். வரேன்னு சொல்லியிருக்காங்க. வந்த உடனே வேலையை முடிச்சிடணும். ஒவ்வொரு மல்லியிலையும் பாருங்கள், அவ்வளோ மொட்டுக்கள்ங்க. நம்ம இந்த வருஷம் இந்த பூக்கள் பூத்துட்டா கூட நெக்ஸ்ட் இயர் நம்ம இந்த செடிகள் வந்து நிறையா பூக்கள் தர்றதுக்கும் உதவும், நம்ம நிறைய கட்டிங் தர்றதுக்கும் உதவிடும். நல்லா பெரிய செடியாக வாங்கியிருக்கேன். ஒவ்வொரு செடியும் நூறுரூபா, ஒரு சில செடி வந்து நூற்றம்பது ரூபான்னு வாங்கியிருக்கேன். நல்ல ஹைட்டு, பக்க கிளைகளும் நிறையா இருந்தது. நான் அதிகமாக விலை கொடுத்து வாங்கினது நேற்று டேபிள் ஆரஞ்சு மட்டும் தான் டூ ஃபிஃப்டின்னு வாங்கியிருந்தேன். கனகாமர செடியெல்லாம் அறுபது ரூபான்னு வாங்கியிருந்தேன். பால்சம் செடி மட்டும் அது வந்து ஹைப்ரிட், அது ஒரு நூற்றி இருபது ரூபான்னு வாங்கியிருந்தேன். ஆனால் கடைசியாக டிஸ்கவுண்ட் பண்ணி எனக்கு எண்பது ரூபான்னு கொடுத்தாங்க, நிறைய செடி வாங்கினதுனால. அப்படியே மண்புழு உரங்கள், அப்படியே என்னுடைய பேரனுக்கு ஒரு கேட்டஸ் வாங்கியிருந்தேன். அது வந்து டூ ஃபிஃப்டி, அதுவும் தான். அவர் அதை டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காரு. அதை அடுத்த வீடியோஸில் நான் போடுறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க நேற்று ரெண்டு ஃப்ளவர் தான். மல்லி வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். நம்ம எப்போவுமே வித்தியாசமான பூக்களை பார்த்தோன்னா மயங்கி நிற்போம் இல்லையா? அந்த மாதிரி இந்த பால்சம் ஃப்ளவர் நான் வந்து ஆன்லைனில் பார்த்துட்டே இருந்தேன். அந்த சீட்ஸ் தான் பார்த்துட்டு இருந்தேன், செடி பார்க்கல. ஆனால் நமக்கு செடியோடு கிடச்சது ரொம்ப சந்தோஷம். அந்த நர்சரி தம்பியே எனக்கு ஒரு சின்ன உதவி செஞ்சாங்க. மற்ற பூக்களில் இருந்த சீட்ஸ் ஒரு ரெண்டு மூணு கொடுத்துருந்தாங்க. என்னென்ன கலருன்னு பார்க்கல நான். நல்லா இருந்ததுங்க மொத்தமாக இருக்கும் பொழுது. அந்த சீட்ஸ் எல்லாம் போடணுங்க. லாஸ்ட் டைம் நான் போட்டு நல்லா வந்தது செடி. ஒரு ரெண்டு மூணு நாள் நம்ம மேலே போகல, தண்ணி ஓவர்ஃப்ளோ ஆகி நல்லா பூக்கிற ஸ்டேஜில் அப்படியே கருகி போச்சு, அழுகி போயிடுச்சு. அப்படியே அலமண்டா வந்து லேவண்டர் கலர்லாம் வந்து ரேர் கலர் அது. நான் எவ்வளோ நாள் நர்சரி போயிருக்கேன், எல்லோ பார்த்துருக்கேன், மற்ற கலர் பார்த்துருக்கேன். ஆனால் லேவண்டர் கலர் ஃபஸ்ட் டைமாக பார்த்தேன். உடனே வாங்கிட்டாங்க. எப்போவுமே வந்து கிடைக்காத பொருளை நம்ம உடனே வாங்கிடணும். அடுத்து வாங்கலான்னு சொன்னால் அது போயிடும், நம்ம கிடைக்காது. கிடைக்கிற பொருளை இன்றைக்கி வாங்கலாம் கூட இன்னும் ஒரு டூ டேஸ் கழிச்சு கூட நம்ம போனாலும் அது அங்கேயே தான் இருக்கும்.
மல்லி மொட்டுக்கள் பாருங்கள், எவ்வளோ மொட்டுக்கள் பாருங்கள். அடினியம் நான் ஒரு செடி வாங்கணும்னு போயிருந்தேன். ஆக்சுவலாக அடினியம் நர்சரியில் இல்லை. நான் எப்போவுமே ஒரே நர்சரியில் தான் வாங்குவேன். நிறையா நர்சரி போயிருந்தால் ஒரு வேளை இருந்திருக்கலாம். நான் ஒரே நர்சரியில் தான் வாங்குவேன். இல்லையா வீட்டு வாசலில் வரவங்க கிட்ட வாங்குவேன். பையன் எங்கெங்கே போகிறானோ அங்கெல்லாம் எங்கே செடி இருக்கும், எந்த ஊருக்கு போனாலும் வாங்கிட்டு வந்து கொடுத்துருவான். ஆனால் நான் வாங்குறது இந்த ரெண்டு இடம். அதுக்கு முன்னாடி வேப்பம்பட்டில் என்னுடைய தரைத்தோட்ட வீட்டுக்கு வாங்கும்பொழுதெல்லாம் வேப்பம்பட்டில் தான் வாங்கிட்டு இருந்தேன் நான். இந்த செடி இதெல்லாம் ரேர் வெரைட்டி தான் இது. என் வீட்டில் ரெண்டு வாண்டு இருக்குங்க. நான் வீடியோ போட்டால் தான் வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணுவாங்க. அவங்க செல்லெல்லாம் அப்போ தான் என்னை வந்து கொஞ்சுவாங்க, இரும்பி காட்டுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. வேணும்னே என்னை டிஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு. அதுவும் குட்டி பேரன் குரலை நீங்கள் பல வீடியோஸில் பார்த்துருக்கலாம். இப்போ பெரிய பேரன் லீவில் இருந்து அவரும் ஆரம்பிச்சிட்டாரு. என்னை ரொம்ப ஃபன் பண்ணிகிட்ருக்காரு. அதுவும் ஒரு மன மகிழ்ச்சி தான் நம்மளுக்கு. குழந்தைங்களோட விளையாடுற சந்தோஷம் ரொம்ப பிடிச்சமான ஒரு சந்தோஷம் தான் எல்லாருக்கும். Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.